வணக்கம், நான் suba.veera_pandiyan. உலகில் உள்ள நாடுகளை இரு வகையாக பிரிக்கலாம். ஒரு நாடு ஒரே இனம் என்பது ஒரு வகை. இந்தியாவைப் போல ஒரு நாடு பல்வேறு தேசிய இனங்கள் என்பது இரண்டாவது வகை. இந்தியா போன்ற நாடுகளில் ஆளுகிற மத்திய அரசுகள் ஒரே மொழி ஒரே வரி என்னும் நிலைமையை கடைப்பிடிப்பார்களேயானால் எல்லா இனங்களும் தங்களின் முகத்தையும் முகவரியையும் இழந்து விடுவார்கள். மொழி என்பது பண்பாட்டின் மையம், வரி என்பது பொருளாதாரத்தின் மையம். இவை இரண்டையும் முடக்கிவிட்டால் பிறகு எந்த இனத்திற்கும் தனக்கென்று ஓர் அடையாளம் இருக்காது. தன்னுடைய பொருளாதார வளத்தை பெருக்கிக் கொள்ளவும் முடியாது. எனவே இது ஒரு விதமான சர்வாதிகாரம், ஜனநாயகத்தின் பெயரில் நடக்கிற சர்வாதிகாரம். இந்த சர்வாதிகாரம் என்றென்றைக்கும் எல்லா தேசிய இனங்களுக்கும் எதிரானது.